வணக்கம்.
கரூர் பெருந்துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் கால்களில் விழுந்து வணங்கி அவர்களிடம் மன்னிப்பு கேட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் பொதுக்கூட்டத்தில் மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெற்றது. 41 பேர் இறந்து போனார்கள். அந்த மக்களை 7 சொகுசு பேருந்துகளின் மூலமாக கூட்டி வந்து மாமல்லபுரத்தில் தனியார் ஹோட்டலில் 10 அறைகளில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை ஒரே இடத்தில் கூட்டி அவர்களிடம் மன்னிப்பு பெற்று பின்பு ஒவ்வொரு குடும்பமாக அவர்களிடம் 10 நிமிடங்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும், அந்த குடும்பங்களுக்கு தேவையான இன்ன பிற வசதிகள், அவர்களுக்கு தேவையான 5 லட்சம் ரூபாய்க்கான மருத்துவ காப்பீட்டு வசதி மற்றும் அவர்களுக்கு கடன் இருக்கிறதா, அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் உயர்கல்வி படிப்பதற்கான செலவு, மேலும் அவர்களுக்கு என்ன உதவி என்றாலும் அனைத்தையும் செய்து கொடுப்பதாக விஜய் வாக்குறுதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இவர்களுக்கு தமிழக அரசு 10 லட்சம் ரூபாயும், தமிழக வெற்றிக் கழகம் 20 லட்சம் ரூபாயும், மற்ற கட்சியினர் NGOக்களும் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்து வந்தார்கள். மேலும் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை இதுவரையிலும் விஜய் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் அளிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. விஜய் அவர்கள் கரூர் பெருந்துயர சம்பவத்தின் பொழுது அங்கிருந்து ஓடிவிட்டார் என்றும் அவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் விஜய் தானாக ஓடவில்லை. விஜயை அதுபோன்று சொல்லி அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். நீங்கள் இங்கிருந்தால் பிரச்சனை அதிகமாகும், மேலும் கூட்டம் கூடினால் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பாவீர்கள், எனவே நீங்கள் இங்கிருந்து சென்றே ஆக வேண்டும் என காவல்துறை கேட்டுக்கொண்ட பின்புதான் விஜய் சென்றதாக கூறப்படுகிறது. 3 நாட்களுக்கு பின்புதான் விஜய் இது குறித்து ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தார். இதன் பின்பும் விஜய் மீது தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. விஜய் பாதிக்கப்பட்ட மக்களை கவனிக்காமல் அங்கிருந்து சென்று விட்டார் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதத்தை முன்வைத்த போதும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளோ இது பற்றி கேட்காமல் நீங்கள் என்ன முன்னெடுத்தீர்கள் என்பதை மட்டும் கூறுங்கள், தேவையில்லாமல் எதற்கு பேசுகிறீர்கள் என கூறிவிட்டார்கள். மேலும் விஜய் தீபாவளிக்கு முந்தின நாள் இவர்களுக்கு 20 லட்சம் ரூபாயை அளித்திருந்தாலும் கூட அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் அளிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. எனவே விஜய் அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் அளிப்பதற்காக காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டது. காவல்துறை இதுவரையிலும் அனுமதி அளிக்கவில்லை. இடையில் விஜயை நீங்கள் சென்று சந்தித்துக் கொள்ளலாம் என அனுமதி அளித்தும் கூட சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு விட்டதால் சிபிஐயும் கரூருக்கு நீங்கள் வர வேண்டாம், நாங்கள் தற்பொழுது எங்களது விசாரணையை செய்து கொண்டிருக்கிறோம், இதுபோன்ற சமயத்தில் நீங்கள் இங்கே வந்தால் அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும், எனவே நீங்கள் இங்கு வரக்கூடாது என சிபிஐ கூறிவிட்டதால் விஜய் கரூருக்கு செல்ல முடியாமல் சென்றுவிட்டது. மேலும் கரூரில் உள்ள தனியார் மண்டபத்திலோ அல்லது ஹோட்டலிலோ இந்த மக்களை அழைத்து சந்திப்பதற்காக விஜய் ஏற்பாடுகளை முன்னெடுத்தார். ஆனால் கரூரில் உள்ள கல்யாண மண்டபம், ஹோட்டல் என எதிலேயும் இவர்களுக்கு அனுமதி வழங்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. விஜயின் நிகழ்ச்சி அங்கு நடைபெறக்கூடாது என்பதற்காக வெவ்வேறு விதமான காரணங்களை கூறி தட்டி கழித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு காரணம் ஆளும் திமுக அரசு என்றும் கூறப்பட்டு வருகிறது.
விஜய் எக்காரணத்தை முன்னிட்டும் கரூருக்கு வந்து இந்த மக்களை சந்திக்க கூடாது என்பதில் திமுக அரசு உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. எனவேதான் விஜயை அங்கு செல்ல விடாமல் பல்வேறு விதங்களில் ஆளும் திமுக அரசு வெவ்வேறு விதமான நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, ஏன் நாம் இந்த மக்களை பனையூருக்கு அழைத்து வந்து சந்திக்க கூடாது என விஜய் திட்டமிட்ட போது, ஏற்கனவே தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரையும் பனையூருக்கு அழைத்து வந்து பார்த்தபோது விஜய் என்ன பனையூர் பண்ணையாரா? ஏன் விஜய் பனையூரை தாண்டி வெளியில் செல்ல மாட்டாரா? பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்காமல் அவர் இஷ்டத்திற்கு அவரது இடத்திற்கு கூட்டி வந்து சந்திப்பாரா என இவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களையும் பனையூருக்கு அழைத்து வந்து பார்த்தால் மேலும் இது வேறு விதமான விமர்சனங்களை முன்வைக்க காரணமாகிவிடும். எனவே அதற்கு பதிலாக மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் 27ஆம் தேதி இவர்களை சந்தித்து இவர்களுக்கு ஆறுதல் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கும் இதுவரையிலும் அனுமதி கிடைக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது.